ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸோ ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா போராட்டம் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. மறு நியமன தேர்வு அரசாணை 149ஐ ரத்து செய்ய கோரியும் தேர்தல் வாக்குறுதி 177ஐ நிறைவேற்ற வற்புறுத்தியும் ஸோ இன்று பிப்ரவரி 28ஆம் தேதி தொடர் உண்ணாவிரதம் ஸோ போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க, ஸோ இந்த டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க இந்த போராட்டத்தை நடத்தி வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் டிஆர்பிலேருந்து அடுத்தடுத்த அறிவிப்பு வெளியாகுமா ஸோ அப்படின்றத நாம் பார்க்கலாம். ஸோ அவங்க போராட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 5 அம்ச கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. ஆசிரியர்கள் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கான மறு நியமன தேர்வு என்ற அரசாணை 149ஐ நீக்கம் செய்யணும். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக அறிக்கை 177ஐ உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். ஸோ 9 ஆண்டுகளாக அரசு பள்ளியில் நிரப்பப்படாத ஆசிரியர் காலி பணியிடங்களை ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு நிரப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கொரோனா பெருந்தொற்று காரணமாக அரசு பள்ளிகளில் அதிகரித்து வரும் மாணவர்களுடைய நலன் கருதி அதற்கான புதிய காலி பணியிடங்கள் உருவாக்கணும். ஸோ வயது, இந்த டெட் மதிப்பெண் மற்றும் எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி, டெட் சீனியாரிட்டி ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ஆசிரியர் பணியிடத்தை நிரப்பணும். ஸோ இதுவரை 2013-14 ஸ்பெஷல் டீச்சர் பிசிக்கலி சேஞ்சு 2017-19 தேதிகளில் ஆண்டுகளில் நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் சரியான எண்ணிக்கையை வெளியிடப்பட வேண்டும். எத்தனை பேர் தேர்ச்சி பெற்றாங்கன்ட்டு. தற்போது தேர்வு எழுதுவதற்கான வயது உச்சவரம்பு 50லிருந்து 58ஆக அதிகரிக்கப்பட வேண்டும். ஸோ ஓய்வு பெறும் அதிகபட்ச வயது 60லிருந்து 58ஆக குறைக்க வேண்டும்ன்ட்டு ஸோ ஆசிரியர்கள் எல்லாமே இந்த போராட்டத்தை நடைபெற்று வந்தாங்க. ஆசிரியர்கள் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் நலச்சங்கம் இந்த போராட்டத்தை நடத்த போகிறதா ஒரு அறிவிப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம், இந்த அரசு இந்த இவர்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே அரசு ஏற்குதா இல்லை என்ன பண்ணுதுன்றது எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி சைட்லேருந்து நிறைய சிக்கல்கள் வந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ டிஆர்பி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து அறிவிப்பை வெளியிடுறதுல சிக்கல்கள் எல்லாமே ஏற்படும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பான்ஸ் ஷீட்டு, ஸோ டெட் அறிவிப்பு, பாலிடெக்னிக் ரிசல்ட்ஸு, இந்த மாதிரி டிஆர்பியோடைய அடுத்தடுத்த அவங்களுடைய ஆனுவல் பிளானரில் கொடுத்துருக்க முறையான அறிவிப்பை நடைமுறைப்படுத்துறதில் கூட கொஞ்சம் சட்ட சிக்கல் ஏற்படலாம். அவங்களுக்கு கால தாமதமும் ஸோ கால விரயமும் அவங்க வந்து இப்போ வந்து இந்த போராட்டத்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலமாக இந்த போராட்டத்தை நடத்தணும்னு முடிவெடுத்தாங்க. ஸோ தற்சமயம் இன்று வந்து தொடர் உண்ணாவிரத போராட்டமாக நடத்திட்டு வராங்க. ஸோ இதனால் அந்த ரெஸ்பான்ஸ் ஷீட் வெளியாகிறதால கொஞ்சம் கால தாமதம் ஏற்படுத்தப்படலாம். ஸோ டிஆர்பி வந்து பார்த்திங்கன்னா முழு முயற்சியோட ரெஸ்பான்ஸ் ஷீட் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம் இவங்க எப்போ நமக்கு ரெஸ்பான்ஸ் ஷீட் கொடுக்குறாங்க. ஸோ இன்று வெளியிட போகிறதா சில தகவல்கள் வந்திருக்கு. வெளியிடுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உள்ளது. ஸோ நண்பர்களே, இந்த மாதிரி டிஆர்பி சம்மந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.